இந்த பாரு, பெல்லெல்லாம் புடுங்க கூடாது.
நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் ஊக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய்.
எங்கள் வீட்டு மார்கழி பூஜை.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.
ஆவா.
அங்கண் மாஞாலத்து அரசரபீமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டீர் கீழே சங்கம் இரு பார்ப்போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கஞ்சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் இருந்தேலோர் எம்.
வணக்கம். அற்புத ஆலய ஆலயங்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். எங்களிடம் ஒரிஜினல் கும்பகோணம் டிகிரி காப்பி கிடைக்கும். ஒன்றாம் நம்பர் டீ தூள் கிடைக்கும். மாமி வடகம், சபரிசி வடகம், குச்சி வடகம், ரவுண்டு வடகம், இலை வடகம், தக்காளி வடகம், மிளகு வடகம், மிளகா வடகம், வெண்ணெய், இட்லி பொடி, பருப்பு பொடி, ரசப்பொடி, புதினா பொடி எல்லாம் கிடைக்கும். அடுத்து ஊறுகாய். ஊறுகாய் வகைகள் ஒரு இருபது வகை இருக்குது. நார்த்தங்காய், மாங்காய், இஞ்சி, பூண்டு எல்லாம் மாமியால் தயாரிக்கப்பட்டது. உப்பிலியப்பன் மாமியால் தயாரிக்கப்பட்டது. ஒன்றாம் நம்பர், அனைத்தும் ஒன்றாம் நம்பர். ஃபோன் செய்தால் உங்கள் வீட்டுக்கு நேரில் வந்து கொடுக்கப்படும். உங்கள் ஃபோனிலிருந்து எங்களுக்கு ஃபோன் செய்தால் நேரில் உங்கள் வீட்டுக்கு வந்து கொடுக்கப்படும். Kumbakonam degree coffee nine seven eight seven five two zero two two eight.
Number number number.
அதுவும் வணக்கம். உங்கள் நம்பரை சொல்கிறதுக்குள்ளே எனக்கு இருக்க.